சென்னை பிராட்வே உள்ள தாதா முத்தியப்பன் தெருவில் உள்ள முருகன் டிரான்ஸ்போர்ட் லாரி செட் உள்ளது. அதில் வேலை செய்யும் 8 பேரும் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர். முருகன் டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் தனசேகர், ஓனரோட உறவினர் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஏமாற்றும் சாதி என்று தெரிவித்தனர். சாதி வன்மத்துடன் நடந்து கொண்ட மேனேஜர் தனசேகர் மற்றும் ஓனரோட உறவினர் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டி மத்திய சென்னை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் காவல் நிலையம் முன் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
வணக்கம், உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 20-25 நாட்களாக இந்த மினர்வா என்ற முருகன் டிரான்ஸ்போர்ட் வேலை காரணமாக லேபருக்கும் மேனேஜருக்கும் நடக்கின்ற பெரும் போராட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு முடிவாக பேசுகிறோம் என்று காவல் நிலையத்துக்கு அழைத்து அங்கே தகாத வார்த்தையால் ஓனர் சைடிலிருந்து லேபர்களை ஜாதி பற்றி பேசி அங்கே சலசலப்பு உண்டாக்கி அவர்களை கொச்சப்படுத்தி அனுப்பி வைத்தனர். அதனால் சிறு பதட்டம் அங்கே ஏற்பட்டது. இப்படிக்கு ரிப்போர்ட்டர் நிலவன் டிவி வெங்கடேசன்.